மக்களே, இந்த Bigg Boss eight Tamil ஆரம்பித்ததுல இருந்து இந்த பத்து கிழமைகள்ல எழுபதாவது நாள், இப்ப ஞாயிற்றுக்கிழமையோட எழுபதாவது நாள். ஸோ இந்த பத்து கிழமைகள்ல கொடுக்கப்பட்ட அந்த டாஸ்கில் ஒவ்வொரு வாரமுமே வந்து ஒரு நபர் மட்டுமே பேசப்படுவார். அவர் பண்ண அந்த கேரக்டர் பிக் பாஸால கொடுக்கப்பட்ட அந்த ரோல் வந்து பேசப்படும். அது எம்கே ரோலா இருக்கட்டும், அவர் வந்து இந்த ராஜா ராணி டாஸ்கில் பண்ண விடயங்களா இருக்கட்டும், ஸோ இந்த வார தொழிலாளர் மேனேஜரா இருக்கட்டும், ஸோ முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு நபர் வந்து அந்த கேரக்டரா வந்து வாழ்ந்திருப்பாரு. ஸோ அதை வந்து ஒரு சினிமா, ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு கலைஞரோட ஒரு கிரியேஷன், அதை தாண்டி வெளியுலகத்துக்கு என்ன மெசேஜஸை கொடுக்கணுமோ அதை வந்து முத்துக்குமரன் அவர்கள் வந்து சிறப்பாக வந்து பண்ணியிருப்பாரு. அந்த ரீதியில இப்போ தொழிலாளர்கள் இப்ப இப்ப நம்மள மாதிரி ரசிகர்கள் வந்து முத்துக்குமரன் அவர்களை புகழ்றதா இருக்கட்டும், பிக் பாஸ் ரசிகர் ரசிகர்கள் புகழ்றதா இருக்கட்டும், மீடியால இருக்கிறவங்க புகழ்றதா இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி இப்பதான் வந்து முகப்புத்தகத்துல அவங்க நம்மள மாதிரி கிரியேட்டர் இல்லை, பட் என்னுடைய பத்திரிகை நண்பரோட நண்பர், ஸோ அவங்க வந்து ஒரு விடயம் ஒன்று போட்டிருந்தாங்க முத்துக்குமரன் அவர்களை பாராட்டி. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் ரசிகர்கள், ரிவ்யூவர்ஸ், மீடியாவில் இருக்கிறவங்க தாண்டி இப்போ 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 போன ரெண்டு கிழமைக்கு முதல் கூட ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து முத்து அவர்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. கனடாவில் இருக்கிற பத்திரிகை நிருபர்கள் வந்து முத்து அவர்களை புகழ்ந்திருந்தாங்க. இப்படி அப்படி பொதுவாக இருக்கிற வாழ்க்கையில சாதித்த நபர்கள் பல பேர் ஒரு Bigg Boss eight Tamil போட்டியாளரை பெருமையா புகழ்ந்து சொல்வதையும், முத்துவில் நாங்கள் எங்கள் கடந்து வந்த பாதைகளை பார்த்தோம் அப்படின்னு சொல்றது அப்படின்னா ஒரே ஒரு போட்டியாளர் முத்து தான். அந்த அளவுக்கு முத்துக்குமரனின் பேர் வந்து உலகெங்கும் பறந்து காணப்படுது. அவர் செய்கின்ற விடயங்கள் மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள சிறப்பு. சரி, அப்படி இருக்கக்குள்ள ஒரு தொழிலாளராக இருந்து ஒரு மேனேஜரா வந்து இப்ப வந்து ஒரு ஷாப்புக்கு ஓனரா இருக்கிற ஒருத்தங்க வந்து அவர் வந்து ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. அடுத்தது வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்களோட படங்கள்ல நடித்தவர்கள் பல நண்பர்கள் இருக்காங்க என்னுடைய. அதுல சில பேர் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருந்தாங்க, முத்துக்குமரன் அவர்களை போல மக்கள் செல்வன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. அது என்ன விடயங்கள் அப்படி என்பதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயதுல இருந்து முப்பத்தி எட்டு வயது வரைக்கும் தொழிலாளராக இருந்தேன். அப்ப வந்து எனக்கு மேனேஜரா இருந்தவங்க வந்து தம்பி ஐயா, வயதுல மூத்தவங்களை ஐயா, சில பேரை வந்து சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐயா தான் எனக்கு வாழ்க்கை தந்தாரு. அந்த நபரோட வா அனுப அந்த நபர் பண்ண விடயங்கள் பல வார்த்தை பிரயோகங்கள், தொழிலாளர்களிடம் நடந்துக்கிட்ட அந்த அன்பு ப- ப- பரிவு, அவைகளை வந்து முத்து அவர்களிடம் பார்க்க முடிஞ்சுது. அதாவது என்ன மீனிங் அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் ஒரு டாஸ்க்கு பிக் பாஸ் கொடுக்குறாருன்னா அந்த டாஸ்க் மூலம் என்ன நல்ல மெசேஜ் சொல்லலாம் அப்படின்றது அவருடைய நடத்தைகள் செயற்பாடுகள் மூலம் இருக்கும். அவர் வந்து மேனேஜரா இருக்கக்குள்ள தொழிலாளர்களை சார் போட்டு சொல்லியிருப்பார்.
அவ்வளவு மரியாதை கொடுத்திருப்பாரு. அப்ப அவருங்க ஒரு தொழிலாளராக இருக்கக்குள்ள அவங்களுடைய மேனேஜர் வந்து தம்பி அப்படின்னு சொல்லி அன்பா பழகினாங்க. வயதுல மூத்தவங்களை ஐயா சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்களுடைய எனக்கு சாரா இருந்தவரை மேனேஜரா இருந்தவரை முத்து அவர்களுடைய இதுல பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, தான் இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருடங்களுக்கு அப்புறம் அவர் மேனேஜர் ஆயிருக்காரு அதே கம்பெனிக்கு. அப்ப நான் அதை கடைப்பிடித்தேன். வயதுல சின்னவர்களை தம்பி அப்படின்னும் வயதுல மூத்தவர்களை சார் ஐயா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த நடைமுறை இல்லாம போச்சு. ஸோ முத்துக்குமரன் இப்படி பண்ணிக்குள்ள எனக்கு வியப்பா இருந்துச்சு. இதனாலதான் பல பேர் முத்துவை கொண்டாடுறாங்கன்ற மாதிரி அவருடைய பதிவு இருந்துச்சு. இப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வயசுக்கு மேல அவர் வந்து ஒரு ஷாப் வந்து வச்சிருக்காரு. ஒரு பேர் சொல்ல வேணாம், கடை சொல்ல வேணாம். ஸோ இப்படி வந்து வச்சிருக்காரு, சரிங்களா? ஸோ இவர் வந்து இந்த பதிவை வந்து போட்டாரு. ஸோ முத்து அப்படின்றவர் எப்படி மக்களோட ரியல் லைஃபோட கனெக்ட் ஆயிருக்காருன்னா, அவர் வந்து இந்த பிக் பாஸை தனக்கு மட்டும் இல்லாம இந்த சொசைட்டிக்கும் ஏதாவது ரீதியில அவர் பண்ற விடயங்கள் மூலம் ஒரு மெசேஜ் கொடுக்க நினைச்சாரு, பண்றாரு பாருங்க. அதனாலதான் இந்த கோடி பேர் அவரை கொண்டாடுறாங்க. எண்ணம் போல வாழ்க்கை சிறப்புல வேற மாதிரி முத்து கோடி பறக்குது இல்ல. ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு விடயம், நம்ம சேது அண்ணா கூட இப்ப என்னுடைய பல நண்பர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்ப அடுத்து வர இருக்க ட்ரெயின் படத்துல கூட எனக்கு தெரிஞ்ச பல பேர், நான் இப்ப கூட பேசி கொண்டிருக்க பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஜனனி மேம் கூட நடிச்சு நடிச்சிருக்காங்க ட்ரெயின் படம் வர இருக்கு மிஸ்கின் சாரோட டைரக்ஷன்ல. நிறைய விடயங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். அதுல சேது அண்ணா பழகுற விதம், யாரா இருந்தாலுமே ஹக் பண்றதா இருக்கட்டும், ஒன்னா சாப்பிட்றதா இருக்கட்டும், சார் அப்படின்றதா இருக்கட்டும், துப்புரவு தொழிலாளர்களை கூட சார் என்ன சொல்ற தலைவருக்கு அப்புறம் ஒரு நடிகர் அப்படின்னா சேது அண்ணா அப்படின்னு பல பேர் தலைவர் கூட நடித்தவங்க, தலைவர் கூட பேட்டா படத்துல நடிச்சவங்க இப்ப சேது அண்ணா கூட சில படங்களை நடிச்சிருக்காங்க. அப்ப தலைவர் பண்ணி பார்த்துருக்கேன். தலைவருக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து தனக்கு கீழே இருக்கிறவங்களை கூட சார் அப்படின்னு சொல்றதும் ஒன்னா சாப்பிட்றதும் சேதுபதி அவர்களிடம் பார்த்தேன் அப்படின்னு. ஸோ இப்ப மக்கள் செல்வன் அவர்கள் மன பண்ண விடயத்தை முத்துக்குமரன் அவர்கள் வந்து தொழிலாளர்கள் கூட சார் அப்படின்னு அந்த சொல்ற ஒரு இது வந்துச்சு பாருங்க. அப்ப முத்து முத்துவோட அந்த சிறப்பை பார்க்க முடிஞ்சுன்ற மாதிரி அவர்கள் அவர்களோட பேசைக்கு அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இப்படி வந்து நம்ம பணமோ நம்ம செட் பண்ற பிஆர் டீமோ நமக்கு கொடுக்காத புகழ, மக்களோட அன்பை, நம்மளுடைய குணம், நம்மளுடைய நடத்தைகள், நடவடிக்கைகள் காமிக்கும் கொடுக்கும், நம்மளோட கொடியை பறக்க வைக்கும் அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் அவர்களுடைய பேச்சும் சொல்லும் செயற்பாடுகளும் உதாரணமா இருக்கு. அதை பார்க்க சிறப்பா இருக்கு. ஸோ இது வந்து இந்த அப்டேட்டை வந்து தமிழனை கொண்டாடுகின்ற கோடி தமிழர்களோட பெருமையா இந்த விடயத்தை சொல்ல ஆசைப்பட்டேன். தமிழர் பொங்கல் பொங்கைக்குள்ள இந்த வீரத்தமிழன் முத்துக்குமரனோட வெற்றி விழா வரும், சரிங்களா? ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முத்துவின் வெற்றியோடு Bigg Boss eight Tamil முடியும். இது வந்து ட்ரஸ்ட் மீ, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு டைமுமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ண, இப்போ எனக்கு வந்து இப்போ நான் சப்போர்ட் பண்ண எல்லாருமே வின் பண்ணியிருக்காங்க. பட் நான் சப்போர்ட் பண்ண நபர்கள்லயே எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியா ஒருத்தருக்காக நம்ம சப்போர்ட் பண்றோம், நம்மளோட டைமை செலவழிக்கிறோம், அவருக்காக நம்மளோட குரலை கொடுக்குறோம் அப்படின்னுக்குள்ள ஃபர்ஸ்ட் நான் வந்து பெருமைப்படுறது முத்துக்காக குரல் கொடுத்ததுல. வண்டர்ஃபுல் ஹியூமன் பீங், சரிங்களா? முத்துக்குமரன் அவர்களோட அவர்களது முகத்துல பல இளைஞர்களது கனவுகள், பல இளை இளைஞர்களது ஏக்கங்கள், பல இளைஞர்களது எதிர்பார்ப்புகள், பல இளைஞர்களது திறமைகளை பார்க்கிறேன். முத்துக்குமரனின் வெற்றி பல கோடி தமிழ் மக்களின் வெற்றி, பல கோடி மக்களின் வெற்றி. நன்றி.